இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், gel blaster கன் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதில் ஆர்பிஸ் பாலை வச்சு அடித்தோம் அப்படின்னா தெறிக்க விட்டுருங்க. அது வந்து அடித்த ஃபோர்ஸில் வந்து தெறிக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவராகவும் இருக்குங்க. இந்த கன் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
செய்கிறதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு ஆர்பிஸ் பால் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஃபஸ்ட்டே தண்ணியில் ஊற வச்சு பெருசாக்கி பால் மாதிரி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் விளாட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்து ஃபேன்சி ஸ்டோரில் தான் வாங்கினேன். ஒரு சின்ன பாக்கெட் ₹1 சொன்னாங்க. மொத்தமாக 3 சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தட்டி விட்டாச்சுங்க. இதை தண்ணியில் வந்து ஊற வைக்கலாம். இதை வந்து ஊறி வர்றதுக்கு ஒரு 4-5 மணி நேரம் எடுக்கும். இது ஒரு மத்தியான டைம் தான் ஊற வைக்கிறேன். இது எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து போட்டு கொஞ்சம் நேரத்திலே பாருங்கள், அப்படியே பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப இதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு வாட்டர் கேன்லாம் ஊற வச்சு விளாடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் எரிஞ்சு தான் விளாடுவோம், எல்லாமே சிறந்துடும் அந்த மாதிரி. சரி ஓகேங்க, இது ஊறட்டும். அது போக வந்து மித்த திங்ஸை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் பிவிசி பைப்பு, ரெடியூசர் இதெல்லாம் தேவைப்படும். ரெடியூசர் வந்து 3/4 இன்ச்சை வந்து அரை இன்ச்சாக மாற்றுற மாதிரி ஒரு ரெடியூசர் வந்து 2 நம்பர் தேவைப்படும். அதுக்கடுத்து டீ ஜாயிண்ட் வந்து 3/4 இன்ச் பைப்போட டீ ஜாயிண்ட் வந்து 2 தேவைப்படும். அது போக 3/4 இன்ச்சு பைப்பும் கொஞ்சம் தேவைப்படும். அந்த 3/4 இன்ச்சுக்கு ஒரு க்ளோசர் வந்து ஒன்று தேவைப்படும், மூடி அது ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து 3/4 இன்ச்சு பைப்பு வந்து ஒரு அடிக்கா இல்லைன்னா ஒரு 1.5 அடிக்கு இருந்தால் போதும், அது கொஞ்சம் தான் தேவைப்படுங்க. அது போக அரை இன்ச்சு பைப்பு அது ஒரு 2 அடி வந்து வாங்கிக்கோங்க. நம்மளுக்கு அது கொஞ்சம் அதிகமாகவே முன்னாடி வந்து லென்த்துக்கு தேவைப்படும். அவ்வளோதாங்க, இந்த திங்ஸ் இருந்தால் போதும். இதை வந்து ரெடி பண்ணிடலாம். அது போக வாட்டர் can வந்து முன்னாடி ஃபிட் பண்ணுறதுக்கு சின்னது பெருசு எது இருந்தாலும் ஓகே தான், அதை வந்து மாட்டி விட்றதுக்கு. அது போக ஒரு ப்ளோயர் வந்து தேவைப்படும். இதுக்கு முன்னாடி ஒரு இதுக்காக வாங்கினேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருந்து அழுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா இதை வச்சு ப்ளோயரை வச்சு தான் இது பண்ணி க்ளீன் பண்ணுவோம். ஸோ ப்ளோயர் வந்து ஒன்று தேவைப்படும். இது நல்லா பயங்கர ஸ்பீடாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து ஆர்பிஸ் பால் நம்மளுக்கு தேவைப்படும். அது ஊறிடுச்சு நல்லா. இப்போ பாருங்கள், இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இன்னும் ஊற விட்டோம் அப்படின்னா இன்னும் பெருசாக வருங்க. இன்னொரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற விட்டோம்னா இன்னும் நல்லா பெருசு பெருசாக வரும். சரி, இந்த அளவே போதுமானதான் ஜெல் பிளாஸ்டருக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா இருக்குங்க, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து காணலை, இன்னொருக்க வந்து இன்னொரு 3 சீட்டு வாங்கிட்டு வந்து மொத்தமாக தட்டியிருந்தேன். அப்போனா தான் இவ்வளோயே வருது. அல்லைட்டா அது வந்து போட்டது கம்மியாக தெரிஞ்சு. சரிங்க, நல்லா நிறையாவே இருக்குது. அதுக்கடுத்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளோயர் இருக்குல்ல, அதுக்கு உள்ளே வந்து இந்த 3/4 இன்ச்சு பைப் வந்து கரெக்டாக போச்சு. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் போல் வந்து வச்சு விட்டுட்டு சுற்றி க்ளூ அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒட்டிட போகிறோங்க. அப்போனா தான் அது ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். சுற்றி வந்து இந்த மாதிரி க்ளூ வந்து அப்ளை பண்ணி விட்றேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளக்க வந்து ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்து சுற்றி வந்து டேப் அடிச்சு விட்றலாம். டேப் அடிச்சு விட்டோம் அப்படின்னா ஆடாமல் இருக்கும், கொஞ்சம் ஏர் வந்து வெளியே போகாமல் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா சுற்றி வந்து இந்த மாதிரி டேப் வந்து வயரிங் டேப்பை வந்து அடிச்சு விட்டேங்க. அவ்வளோதான், நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து நல்லா சுற்றி வந்து இந்த மாதிரி வச்சாச்சிங்க, நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிருச்சு. இதுக்கடுத்து முன்னாடி வந்து ஒரு டீ ஜாயிண்டை வந்து இந்த மாதிரி மாட்டிட போகிறோம். இது கீழ் நோக்கி இருக்கணும். இங்கே ஹேண்டில் ரெடி பண்ணேன். இந்த மாதிரி கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு 3/4 இன்ச்சு பைப்பை வந்து கொஞ்சம் போல் வெட்டி விட்டுக்கிட்டேன். இதை வந்து இதில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். எதுக்கும் நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணணும்னு தேவையில்ல, இதுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு மூடியை வந்து மாட்டி விட்டுறலாம். அந்த மூடி மாட்டலை அப்படின்னா ஏர் வந்து வெளியே வந்து போக ஆரம்பிச்சிடும். அதனால் அவ்வளோதான், இந்த இது ரெடி ஆயிடுச்சிங்க. அதுக்கடுத்து ஒரு சின்னதாக வந்து 3/4 இன்ச்சு பைப் வந்து முன்னாடி வந்து மாட்டி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு டீ ஜாயிண்ட்டை வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி மாட்டி விடணும். அதில் தான் நம்ம வந்து இதை வந்து மாட்டுவோம் வாட்டர் கேனை. ஸோ அதனால் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி மாட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த மேலே வந்து மூடியும் மாட்டி விடுவோம். அதுக்காக கொஞ்சம் மூளை வந்து ஒரு பிவிசி பைப்பை வந்து வெட்டி அது மேலே வந்து மாட்டி விட்டுக்கிறேன். அங்கே வந்து மூடி வந்து மாட்டி விட வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சிங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடி வந்து ஒரு ரெடியூசர் வந்து மாட்ட போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன 3/4 இன்ச் பைப்பை வந்து வெட்டி விட்டுட்டு ரெடியூசரை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு கன்று வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 1/2 இன்ச் பைப் இருக்கா, அது உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ, அது ஒரு அடியாக இருந்துச்சுனாலும் ஓகே தான், எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெடியூசர் வந்து மாட்டி விட்டுக்கிட்டேன். அது கன் லுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு நான் வந்து நல்லா பெருசாகவே லென்த்தாக மாட்டி விட்டுட்டேன், பார்க்க பயங்கரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நம்மளுக்கு கன்று சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கடுத்து முன்னாடி வந்து அங்கே ஹீட் பண்ணி விட்டு மூடி ஒன்று மாட்டி விட்டுறணும். அப்போனா தான் வாட்டர் கேனில் வந்து அந்த ஜெல்லை வந்து நம்ம அந்த ஆர்பிஸ் பாலை வந்து வச்சுட்டு கவுத்தி விட்றோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த கரெக்டாக லாக்கும் ஆகும். இந்த மாதிரி கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு வந்து வச்சு விட்டுட்டேங்க. அவ்வளோதான், அந்த மூடியை வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுது. அதுக்கடுத்து எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு அங்கே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிடலாம். ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து வராது. ஸோ இதை வந்து உள்ளக்க இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, இது செட் ஆகிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வாட்டர் கேனை கழட்டி எடுத்துடலாம். அதுக்கடுத்து அந்த வாட்டர் can மூடி இருக்குல்ல, மூடியில் வந்து ஒரு ஓட்டை வந்து போடணும். அப்படி தான் ஆர்பிஸ் பால் வந்து உள்ளக்க வந்து போகும். இதை வந்து சால்ட்ரிங் அயனை வச்சு ஒரு ஓட்டை வந்து நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுடலாம். ஆர்பிஸ் பால் வந்து மொத்தமாக வந்து உள்ளக்க கட கட கடன்னு போக ஆரம்பிச்சிடும். அந்த ஏர் வந்து பயங்கரமாக காற்று வர்றது வந்து முன்னாடி வந்து ஃபோர்ஸாக வந்து தள்ள ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து ஓட்டை வந்து இந்த மாதிரி பெருசாகவே போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பெயிண்ட் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி கலர் வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் வந்து அடித்து விட்டுக்கிறேன், ஸ்ப்ரே பெயிண்ட்டு. அதுக்கடுத்து ஆர்பிஸ் பாலை வந்து அந்த வாட்டர் கேனில் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து மாட்டி விட போகிறோம். ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து மாட்டி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் can ஒரு 2-3 வாட்டர் can வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கன்று வந்து இதில் வந்து மாட்டி விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்று வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதில் வந்து முன்னாடி வந்து அந்த டிசைனுக்கு வந்து பார்க்க நல்லா இருக்குது. பெயிண்ட் அடிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து மாட்டி விட்டுட்டு சுற்றி வந்து டேப்னா அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டேன். பார்க்கறதுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ வந்து ஆர்பிஸ் பாலை வந்து இந்த மாதிரி வந்து வாட்டர் கேனில் நிரப்பி வந்து வச்சிருக்கோம்ல. ஸோ இதில் வந்து மூடியோட வச்சுருக்கேன். மூடி இல்லாமல் வந்து வச்சோம் அப்படின்னா உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ தெரியறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இது ஹேண்டிலு. ஸோ இந்த ப்ளோயரை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா செம ஃபோர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து போக ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, இதை ரன் பண்ணிவிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த ஆர்பிஸ் பாலை வந்து மேலே வந்து மாட்ட போகிறோம். இப்போ ப்ளோயரை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். பயங்கர ஸ்பீடாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கணும். மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து கவுத்திட்டு அப்படியே வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறது தான். சரி ஓகேங்க, இப்போ வந்து ஜஸ்ட் வந்து நான் அந்த இதில் வந்து அடிக்க போகிறேன். எப்படி வந்து ஃபோர்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு பயங்கர ஸ்பீடா போகுது. ஆனா வந்து என்னன்னு தெரியல, திடீர்னு இது ஆர்பிஸ் பால் வந்து போறது ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி ஓகே, ஃபோர்ஸ்ல அடிச்சு என் மேலேயே தெரிக்குது. பயங்கர ஃபாஸ்ட். நான் நினைச்சு பார்க்கல. எல்லாம் வந்து உடச்சி செதறுது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குங்க. தலை ஃபுல்லா அதுதான் நல்லா இருக்கு, பயங்கர ஸ்பீடா இருக்கு. கேமரா முன்னாடி தான் அடிக்க போறோம். எப்படி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக இப்ப வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு ஆன் பண்ணியாச்சு. பயங்கர ஸ்பீடு, ஃபோர்ஸ்ல அடிச்சிச்சு. அது எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அன்பு வந்து என்ன சுட போறா. அவ வந்து ரெடியா வந்து இருக்கா. எவ்வளவு ஃபோர்ஸா வந்து நம்ம ஃபேஸ்ல வந்து அடிக்குதுன்னு பார்க்க போறோம். கண்ணை நல்லா மூடிக்கிற போறேன். அது எப்படி பட்டு என்ன இது வலிக்குதா அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். சரி ஓகேங்க, அன்பு ரெடி ஆயிட்டா. ஸ்டார்ட் பண்றியா? ஆ ஸ்டார்ட் பண்ணு. ரொம்ப வலிக்குதுடா, ரொம்ப வலிக்குதுடா, வலிக்குதுங்க. அது அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்கு. நிறைய தான் அடிச்சு தெரிக்கிறது தெரியுது. அது கொடுத்து ஆனா அடிக்கிறது சொத்து சொத்துன்னு வலிக்குது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸா தான் அடிக்குதுங்க. நல்லா தான் இருக்கு. நிறைய இது வந்து அடிச்சு இந்த தலை ஃபுல்லா இதாயிருச்சு. ஆனா நல்லா பயங்கர ஃபோர்ஸா இருக்கு. நான் நினைக்கல, நல்லா வலிக்குது. சட்டு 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 சட்டுன்னு அடிக்குதுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெல் பிளாஸ்டரை வந்து இந்த சின்ன பிள்ளைங்க மேல அடிக்க போறோம். இங்க மேல அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. சரி ஓகே, இதை வச்சு அடிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம்.
செமையா தெறிக்க விட்டுருச்சுங்க. அடி ஃபோர்ஸ் எப்படிடா இருந்துச்சு? நல்லா அடிக்கிறது வந்து கொஞ்சம் வலிக்கவும் செய்யுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அது வந்து அடிச்சு ரெண்டு ரெண்டா பீஸ் பீஸா செதறிடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பவரா இருக்குங்க. கீழே வந்து இப்போ பாருங்களேன், இந்த இதோட எவ்வளவு ஸ்பீடா இருக்குன்னு. இந்த இதை வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ்ல தள்ளுது, அந்த அளவுக்கு பவரா இருக்குங்க அது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கொஞ்சம் விளையாடுறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் இந்த அளவுக்கு பவராக வாங்குறோம் அப்படின்னா ரேட் அதிகமாக இருக்கும். சரி வீட்டில் உள்ள திங்ஸை வச்சே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணதுங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.